என் அன்பார்ந்தவர்களே, சில வேலைகளை செய்யறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப பேஷன் வேணும், ரொம்ப சகிப்புத்தன்மை வேணும், ரொம்ப கமிட்மெண்ட் வேணும். அதை நம்ம ரொம்ப சாமர்த்தியமாக செய்யணும். எடுத்தேன் கவுத்தன்னு செய்ய முடியாது. இது எதை பற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? குழந்தைய வளர்ப்பது. குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு நல்ல உணவு வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ரைட், ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க் அழைச்சிட்டு போகிறது, இல்லை படத்துக்கு அழைச்சிட்டு போகிறது, இதெல்லாம் பொறுமையெல்லாம் தேவையில்லை. They will enjoy. எதை செய்யறதுக்கு அவங்க தயக்கப்படுறாங்களோ, எதை செய்யறதுக்கு அவங்களுக்கு மனதார பிடிக்காதோ, அதை அவங்கள செய்ய வைக்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன எல்லா தன்மைகளும் வேணும். அண்மையில் ஒரு பேரண்ட், ஆக்சுவலி இப்போ நான் டெம்பிள்லேருந்து வரேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பக்கத்தில் ஒரு வீடு, அங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவங்க பேரண்ட்ஸு வெளியில் வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. சார் உள்ளே வாங்க அப்படின்னா, சரி போகிறோம், நான் ராதா மேடம். அப்போது அந்த பேரண்ட்டு தன்னுடைய பையனை பற்றி ஒரு சில மனசில் சில கஷ்டங்கள்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னா, இவன் படிக்க மாட்டேன்றான், ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன்றான், சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றான், எப்போ பாரு டெலிவிஷன் பார்க்குறான், எப்போ பாரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுட்ருக்கான், ஞாயிற்றுக்கிழமைனா ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறான், காலையில் எட்டு மணிக்கு தான் எழுந்துக்கிறான், நேரத்தை விரயம் பண்ணுறான், இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நாங்கள்லாம் அப்படி இல்லை, இவர் எப்படி என்ன எப்படி அவர் திருத்தது எனக்கு தெரியல, பல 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 பலன்னு அழறாங்க. அந்த பையன் அம்மாவையே பார்த்துட்ருக்கான். நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், அதாவது அதை அந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் சார், தன்மையாக சொல்லி பார்த்துட்டேன் சார், கடிஞ்சு சொல்லி பார்த்துட்டேன், அடித்து சொல்லி பார்த்துட்டேன் சார், சாப்பாடு கூட ரெண்டு நாளைக்கு அவனுக்கு போடாமல் இருக்கலாமான்னு பார்த்தேன் சார் நான், அவங்க அப்பா அவனை அடிக்கிறாரு சார். என்ன நம்ம புரிஞ்சிக்கலை அப்படின்னா, ஒரு வேலையை செய்கிறோன்னா அது என்ன வேலை, அவ்வளோ ஈஸியான வேலையா அது, அதை நம்ம யோசனை பண்ணணும். இப்போ குழந்தைகளுக்கு ஒரு உணர்வுகள் உண்டு, அவங்களுக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் உண்டு, அவங்களுக்கு சில ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க, தெரிஞ்சோ தெரியாமலையோ சில ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த ஹேபிட்ஸ்லேருந்து மாறுபட்டு ஒரு செயலை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அவ்வளோ ஈஸியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதை நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது. அந்த மாதிரி அப்படியே பீப் வர மாதிரி அழுறாங்க ஓன்னு, அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரிக்கலாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. ஒரு கிரிக்கெட்டர் இருக்கார், பவுலர் அவர், ஏதோ பேட்ஸ்மேன் ஆடுறாரு. இப்போ எப்படி போட்டா போட்டாலும் பந்தை அவர் அடிக்கிறாரு. பதட்டப்பட்டா விக்கெட்டை உள்ளேயும் கவலைப்பட்டா அந்த captain of the innings tension ஆகிட்டாருன்னா, tension ஆகி இருக்க பவுலர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாரு, ஃபீல்டர்ஸ் எல்லாம் பார்க்குறாரு, வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி தான் குழந்தை வளர்ப்பு கூட. இல்லை, இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, வண்டியில் போகிறோம், மோட்டர் பைக்லேயோ இல்லை கார்லேயோ வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறோம். அங்கே இருக்க டிராஃபிக்கெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு வழி கொடுக்காது, குறுக்க வருவாங்க, லெஃப்டில் ஓவர்டேக் பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்டில் இருக்க மொல்லா போவான், இல்லை குறுக்க பாஞ்சி போவாங்க, ஆப்போசிட் சைடில் ராங் சைடில் வருவாங்க. பொறுமையாக ஓட்டணும் வண்டியை. பதட்டப்பட்டால் போயிடும், எல்லாமே போயிடும். நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்டா, நீ சொன்ன விதம் சரியில்லை. சில விஷயங்கள் தான் இதுக்காக எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட நம்ம சொல்லணும். இன்னும் கேட்டிங்கன்னா சில டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, நான் வந்து எல்லாருக்கும் ஆப்ரேஷன்லாம் பண்ணுவேன், ஆனால் என்னுடைய குழந்தை, என்னுடைய அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் சொந்தம் ரொம்ப க்ளோஸ்ன்னா நான் அந்த ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன், யாரையானா விட்டு பண்ண சொல்லுவேன். ஏனென்றால் அதில் எனக்கு அதாவது ஒரு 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 டென்ஷன் ஆகிடும், எனக்கு டிட்டாச்டாக இருக்கணும் அப்படின்பாரு. ஒரு சினிமா கூட இதே மாதிரி வந்தது. அதே மாதிரி டீச்சர் இருப்பாங்க, பெரிய கணக்கு டீச்சராக இருப்பாங்க. ஆனால் வீட்டில் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு உரிமை இருக்கும் குழந்தைகிட்ட, குழந்தைங்க அவள் அப்பா அம்மாண்ட ஒரு ஒரு உரிமை இருக்கும். எனவே குழந்தைகளை கடிந்து திருத்துவதோ அடித்து திருத்துவதோ அல்ல டென்ஷன்ல சத்தம் போடுவதோ ஒன்றுத்துக்கும் வேலையாகாது. பொறுமையாக சொல்லணும். சில விஷயங்கள் நாலு வாட்டி சொல்லணும், பத்து வாட்டி சொல்லணும், சொல்ற விதத்துல சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா முரண்பாடான விளைவுகள் தான் வரும், எதிர்மறையான விளைவுகள் தான் வரும். நீங்கள் அடுத்த முறை ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது உங்களால் முடியலையா, அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட போங்க, கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. இன்னும் கேட்டிங்கன்னா பள்ளிக்கூடங்கள் என்ன சொல்கிறாங்க, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ஒரு கவுன்சிலர் இருக்கணும் அப்படின்றாங்க. அந்த கவுன்சிலர்ஸ் இதுக்காக படிச்சுட்டு வந்தவங்க. அந்த படிச்சுட்டு வந்த அதை ஒரு மையமாக வைத்து, அதை ஒரு அடிப்படையாக வைத்து அவங்க எப்படி பேசணுமோ அப்படி பேசுவாங்க. இதுதான் நான் சொல்ல வர வேண்டிய அந்த அந்த டென்ஷன் வானா அப்படின்பது. கண்டிப்பாக நம்ம குழந்தைகளை திருத்த முடியும், அதுக்குன்னு ஒரு வழிமுறை உண்டு. டென்ஷன் ஆகி வேலையை கெடுத்துடக்கூடாது. அந்த தகவலை தான் நீங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். All the best.